Sri Chakra Bhakti நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஜோதிட சரவணாமிர்தம் யாவருக்கும் வணக்கம் கூறி பேசுகிறேன். இன்றைக்கு கம்பராமாயணத்தில் ஒரு பாடல், அந்த பாடலை பற்றி எனக்கு தெரிந்த அளவுக்கு கூற முயற்சி செய்கிறேன். ராமருக்கும் ராவணனுக்கும் போர் நடக்க நடந்து கொண்டிருக்கிறது. அது சமயம் ராவணன் தோற்று வந்து கொண்டே இருக்கிறான். ராவணன் வரக்கூடிய அந்த அந்த ரதம் எப்படி இருக்கிறது என்றால், நூறு ஆயிரம் சூரியன்கள் ஒளி பொருந்தி வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒளி மிகுந்து வந்து கொண்டிருக்கின்றது. ராமபிரான் விட்ட ஒரு பானம், ராம பானம். அந்த தேர் சக்கரம் மொத்தம் தேரே அழிந்து விட்டது, சுக்குநூறாக போய்விட்டது. அது சமயம் ராவணன் மட்டும் உயிர் தப்பினான். கீழே விழுந்து புரண்டு எழுந்து நிற்கிறான். அப்பொழுது அவரை பார்த்து ராமபிரான் கூறுகிறார், இன்று போய் நாளை வா, போருக்கு இன்று போய் நாளை வா என்று கூறினார். அவன் வெட்கி தலை குனிந்து என்ன செய்வது என்று புரியாமல் தடுமாறி நிற்கின்றான். அப்பொழுது சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தி என்னவென்றால், அந்த ராமபாணம் நூறு ஆயிரம் சூரிய ஒளி பொருந்திய அந்த தேர் ரதத்தையே ராமபாணம் அழித்து விட்டது என்றால், அந்த ராவணன் ஏமாத்திரம், அவனையும் அழித்திருக்கலாம். ஆனால் அது அப்படி செய்யவில்லை. ராமபிரானுடைய கருணை காரணமாக அந்த ராமபாணம் ராவணனை விட்டுவிட்டது. ராமர் கூறுகிறார், போருக்கு இன்று போய் நாளை வா. அப்படி என்றால் இன்னும் கூட நீ இன்னும் கூட நீ திருந்தினால், ராம சீதா அம்மாவை விட்டுவிட்டால், என்னிடம் வந்து சீதா அம்மாவை ஒப்படைத்து விட்டு நீ ஒழுங்காக மனம் திருந்தினால் உனக்கு பிழைக்க வாய்ப்பு தருவது மட்டுமல்லாமல் அந்த இலங்கையும் கூட உனக்கு தந்து விடுகிறேன். அது மட்டும் மட்டுமல்லாமல் அது மட்டுமல்லாமல் நான் ஆண்டு வந்து கொண்டிருக்கின்ற கோசலை நாடும் உனக்கு தருகிறேன் என்று அருளுரை கூறி ஏம்பினார். அதற்கு தான் அவரை தன்னுடைய மனைவியை கவர்ந்து சென்றவனை கூட கொல்லாமல் விட்டுவிட்டு உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன், இன்று போய் நாளை வா என்று கூறினார். தன் மனைவியை கவர்ந்தவனை கூட மன்னிக்கும் அந்த பெருந்தன்மையைத்தான் கம்பநாடார் வள்ளல் வள்ளல் என்று விழித்து கூறுகிறார். அந்த ராமருடைய கருணைக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அங்கு ஒரு பாடல் பிறக்கிறது. என்ன பாடல்? ஆலையா உனக்கு மாறுதும் மறைந்தன, பூளையா என கண்டனை, போருக்கு இன்று போய் நாளை வா என நல்கினான் கமுகின் வாளை தாவுரு கோசலை நாடுடைய வள்ளல். அப்படின்னா அந்த அந்த கோசலை நாடு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நெற்பரப்பு, அந்த விவசாயிகள் எல்லோரும் சென்று அறுவடை செய்ய வேண்டும் என்று அந்த நிலத்திற்கு செல்வார்கள். ஆள் உயரம் வளர்ந்திருக்கின்ற அந்த நெல்மணி கதிர்களை விளக்கலாம் விளக்கி அறுவடை செய்யும் பொழுது இடையில் பறவை இனங்கள், பறக்கின்ற பறவை இனங்கள் குஞ்சு பொரித்து முட்டையிட்டு இருக்கும் ஒரு இடத்தில், இன்னும் சில இடங்களில் அந்த முழு முழு முட்டைகள் இருக்கும். அந்த ஜீவகாருண்யம் பொருட்டு வேண்டாம் வேண்டாம், நாம் அறுவடை செய்தால் இந்த பறவைகள் அழிந்து விடுமே என்று அந்த குடியானவன் விவசாயி கொண்டு வந்த அருவாளுடன் திரும்ப சென்று விடுவான். அப்படி செழுமையான வயல்களை கொண்ட நாடு. மேலும் அந்த கால்வாயில் ஓடுகின்ற நீர் எப்படி இருக்கும் என்றால், வாழை மீன் முழங்கால் முழங்கை அளவுக்கு வாழை மீன்கள் துள்ளி குதித்து ஓடுமாம். ஒரு மீனை பிடித்தாலே எப்படியோ இருக்கும். அத்தனை நீர்ப்பரப்பு ஓடிக்கொண்டிருந்த கால்வாயில் அத்தனை மீன்கள் இருக்குமாம். சற்றே தள்ளி சென்று பார்த்தால் அங்கே கரும்பு ஆலை ஆடுவார்கள், வெல்லம் கரும்பு ஆலை ஆடுவார்கள். அதனுடைய கரும்புகை, அந்த கரும்பு ஆலை செய்யும் பொழுது தீயிலிட்டு வருகின்ற புகை மேலே சென்று மேகத்தை மறைத்து விடுமாம். அவ்வளவு செழுமையான ஒரு நாடு. அந்த நாடையே அந்த நாடையே கோசலை நாடு, இவ்வளவு இவ்வளவு பசுமையான நாடு, அதை நான் உனக்கு தருகிறேன் என்று அவர் ராமபிரான் இவனுக்கு அறிவுரை கூறி அனுப்புவதாக அந்த பாடல் அமைந்திருக்கிறது. மீண்டும் அந்த பாடலை சொல்கிறேன், கேளுங்கள். ஆலையா உனக்கு மாறுது மறைந்தன. நல்ல ஆலையா நீ, உன் நீ வந்து சிவபக்தன், உனக்கு போய் இந்த மாதிரி சின்ன புத்தியெல்லாம் எப்படி வந்தது? அடுத்து மனைவி எப்படி நீ கவர்ந்து போகலாம்? நல்ல ஆலையா. அந்த ஆலையான்றதுக்கு நிறைய பொருள் வருங்க. நல்ல ஆலையா. இந்த கிராமத்தில் சொல்வார்களோடு சொல்லுவாங்க, நல்ல மனுஷனாச்சே, இவனுக்கு போய் எப்படி இந்த புத்தி வந்துச்சு, நல்ல ஆலையா நீ, நீ வந்து சொர்க்கத்தை ஆளக்கூடியவன் நீ, இப்போ நரகத்தை நீ ஆளப்போகிறிய ஆலையா. இது மாதிரி இந்த ஆலையான்ற வார்த்தைக்கு கம்பநாடார் நிறைய பொருள் பொதிந்து விழித்தும் அழகாக கூறுகிறார்கள். ஆலையா உனக்கு மாறுது மறைந்தன. யார் உனக்கு இந்த மாதிரி புத்தி சொன்னது? பூளை ஆயின கண்டனை. பூளை என்பது பஞ்சு ரகத்தில் ஒரு உயர்ந்த வகை பஞ்சு, இலவம் பஞ்சு, அதனிலும் உயர்ந்தது பூளை என்னக்கூடிய ஒரு பஞ்சு. பூளை ஆயின கண்டனை, உன்னுடைய படைகள் எத்தனை சேனைகள் அத்தனையும் பஞ்சு பஞ்சா போயிடுச்சு பத்தியா?
பூளையாயின கண்டனை போருக்கு சண்டைக்கு உன் சேனைகளை அழிஞ்சிடுச்சு, வேற என்ன சேனை இருந்தால் கொண்டு வா, இன்னைக்கு இல்லை நாளைக்கு வா, இதெல்லாம் தெரிஞ்சு பார்த்து நல்ல மனசோடு நாளைக்கு வந்து சீதா பிராட்டி என்கிட்ட ஒப்படைச்சிட்டு சரணாகதி அடைந்தால் இந்த செல்வ செழிப்பு மிக்க வாழை தாவூரு கோசலை நாடுடைய நாடு கோசலை நாடு, அந்த நாட்டையே நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி ராமபிரான் ராவணனுக்கு உயிர் பிச்சை அளித்ததாக போருக்கு இன்று போய் நாளை வா. இந்த சொல் வழக்கில் கூட இப்போ கூட சொல்லுவோம் பாருங்க, எவனா என்ன பிரச்சனை பண்ணாக்கா ஓ போயிட்டு நாளைக்கு வாயா பார்க்கலாம் சொல்கிறேன் இல்லைங்களா? அதான் அந்த சொல் வழக்கு அங்கே வந்துதான், போருக்கு இன்று போய் நாளை வா. இதுதான் இந்த பாடல். ஆலையா உனக்கு மாறுது மறைந்தன பூளையாயின கண்டனை போருக்கு இன்று போய் நாளை வா என நல்கினான் கமுகின் வாழை தாவூரு கோசலை நாடுடைய வள்ளல். மீண்டும் இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. நன்றி, வணக்கம்.